தமிழ்நாடு ஆசிரியர் சங்கமும் அகில இந்திய ஆசிரியர் சங்கமும் சேர்ந்து எடுத்த முடிவின்படி நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தடவையும் ஆர்ப்பாட்டம்ங்கிறது நமக்கான உணர்வு நினைச்ச ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கோங்க. நிறைய பெண்களை வந்து நானும் சொல்லிட்டு வரல. இதுக்கான போராட்டம் ஒரு மருத்துவ பயிற்சி மருத்துவர் உயிரை நமக்கான ஒரு உயிரை வந்து பாதுகாத்து கொடுத்த ஒரு மருத்துவர் இன்னைக்கு வந்து அவர் உயிரை அவருக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு காரணமானவங்க என்ன, அவங்களுக்கான நம்ம அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு நம்ம கொடுக்க போறோம்ங்கிறதுக்கான அரசியல் ஒரு என்ன சொல்றது அந்த பேர் எத்தனை பேர் பாத்தீங்க என்னங்கிறது தெரியல. அந்த மருத்துவர் இறந்தப்போ அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண ரிப்போர்ட்டை இன்னும் முழுமையா வெளியிடல. ஆனா அது என்னென்ன சொல்றாங்கன்னு கேட்கும் போது படிக்கும் போது நமக்கே கூசுது, வெளியே சொல்ல கூட தயக்கமா இருக்கு. அந்த அளவுக்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த மருத்துவமனை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மருத்துவர்கள் சக மருத்துவர்கள் ஷேர் பண்ணிருக்காங்க, என்ன இருக்கு இந்த விஷயம் இருக்குன்னு ஷேர் பண்றாங்க. ஆனா அது இன்னும் முழுமையா வெளியிடுறதுக்கு அவங்க தயக்கம் காட்டுறாங்க. அது ஏன் அந்த தயக்கம்? அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்கால இருக்குதா என்னங்கிறது தெரியல. தப்பு பண்ணாலும் எல்லாம் தப்பு தானே. ஒரு உயிரே போயிருச்சு, அந்த உயிரை காப்பாத்ததான் முடியல, நமக்கு பாதுகாப்பு கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்க முடியல. சரி, உயிர் போயிருச்சுல, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கணுங்கிறத பார்த்தா அதுக்கும் ஆனா பதில் இல்ல. சரியான நபர் அரெஸ்ட் போட்ட தப்பு பண்ணேன்னு சொன்னாரு, அவரே அரெஸ்ட் பண்ணல. இன்னொருத்தரை காட்டினா கையை காட்டினாங்க, அவர் மேல விசாரணை நடத்தல. ஆனா ஒருத்தருன்னு சொல்றோம், 2-3 பேர் சேர்ந்து நடத்திருக்காங்கன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் சொல்றாங்க. 2-3 பேரும் கூடவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட் இருக்கு. ஆனா ஒரு ரிப்போர்ட் ஆதாரம் கையில தெளிவா இருக்கு, ஆனா வெளிவிடல. அவசர அவசரமா அந்த மருத்துவரோட உடலை வந்து எதுக்கு எரிக்கணும்? அடுத்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சரியா வெளியே விடாமலே எரிச்சிருக்காங்கன்னா அப்ப அதுல ஏதோ இஷ்யூ இருக்கு அப்படிங்கறத அர்த்தம். அதே சாதாரண பாமர நம்மளே யோசிக்கும் போது தோணுது, மத்தவங்களுக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. இந்த பாலியல் வன்புணர்வுங்கிறது இன்னைக்கு இது நமக்கு வந்து 100ஓட 10ஓட வந்து அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஆனா இத்தனை பேர் அதை அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். இத்தனை பணிபுரிய இடத்துல பாலியல் வன்கொடுமை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறது தெரியும். ஆனா அதுக்கான ஆக்ஷன் வெளியே வந்து சொல்றதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க. இதே மருத்துவமனையில ஒரு பெண் தோழர்கிட்ட முந்தான பெண் மருத்துவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, ஒரு 7-8 வயசு போனா ஒரு கிராமத்துல உள்ள ஒரு பொண்ணு பக்கத்து கடை பெட்டி கடையில சீனி வாங்க போயிருக்கு. அந்த ஒரு தாத்தா தான் அந்த பெட்டி நடத்துறாரு. உள்ளவா பாப்பான்னு கூப்பிட்டு இருக்காரு. கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கு மிஸ்ஸியா பண்ணிருக்காரு. அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி அழுது அதை கம்ப்ளைண்ட் ஆகி இங்க வந்து அந்த மருத்துவர் வந்து அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்களா, அந்த பொண்ணுகிட்ட கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லும் போது அந்த அம்மா அந்த பெண் டாக்டருக்கு தயங்குறாங்க. ஒரு 7 வயசு பொண்ணு இப்படிலாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஊர்லயும் இது நடக்கத்தான் செய்யுது, நம்ம அங்க நடக்குது, நமக்கு என்ன, நம்ம போறதுக்கு இல்ல. இப்ப பெண்களுக்கான பாதுகாப்பு பணிபுரிய இடத்துல மட்டும் கிடையாது, வீட்லயும் சின்ன குழந்தைக்கு முதற்கொண்டு யாருக்குமே இல்ல. அப்ப நமக்கான பாதுகாப்பு நம்ம தான் உருவாக்கிக்கணும். அதுக்கு என்னன்னா நம்மளோட ஒற்றுமை தான் காரணம். தப்பு செய்தானா அந்த இடத்துலயும் அவனை வந்து இப்போ சவுதி அரேபியா மாதிரி கண்ட்ரில வந்து அந்த இடத்துலயும் அவனுக்கு தண்டனை, நிக்க வச்சு சுடுறாங்க, இல்ல தலையை வெட்டுறாங்க. அந்த மாதிரி தண்டனைகளை கடுமைப்படுத்துங்க. பாலியல் வன்கொடுமை தண்டனைங்கிறது கடுமையானா மட்டுமே இதற்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற சின்ன குழந்தைங்களுக்கு பெரிய ஆட்களுக்கு வயசான கிழவி வரைக்கும் அதுதான். யாரா இருந்தாலும் தண்டனை தண்டனை ஒண்ணுதான். தண்டனை கொடுத்தா மட்டும்தான் தண்டனை கடுமையாக்கப்படணும். கடுமையாக பட்சத்தில் மட்டுமே வந்து நமக்கான தீர்வுகள். பெண்கள் பணிபுரியும் இடத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பும் முக்கியம், வீட்டுல இருக்க பெண்களோட பாதுகாப்பு முக்கியம். சோ தண்டனைகள் கடுமையாக்கணுங்கிறத கேட்டுக்கிறோம். அதே மாதிரி எல்லாம் தொடர்ந்து எல்லாரும் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். இது போக போராட்டம் தீவிரமடைந்தாலும் இன்னும் அதிக அளவுல மக்களை திருப்பி நம்ம போராட்டம் நடத்தி அந்த மருத்துவருக்கான ஒரு நியாயத்தை நம்ம பெற்றுக் கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.